அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஆஹா ஒரு நாளைக்கே டவுசர் கிழியுது இவன் ஒரு மாதம் தகுனா பரவாயில்லையேன்னு சொல்கிறானு வாடகை வாங்கியே பழகிட்டான் அப்படி தான் சொல்லுவான் சரி முதல்ல பட்டுக்கிட்டீ எடுத்துகிட்டு போய் கொடுப்போம் காசி பாலும் வரல பேப்பரும் வரல இருந்து என்ன தெரியுது ரெண்டு பேரும் இன்னைக்கு லீவுன்னு தெரியுது அண்ணாத்தட காசி வேற எதுவும் தெரியலையா உனக்கு தெரியல அண்ணாத்த நான் சொல்ற நீ நேற்று சொன்னதுதாண்டா கன்ஃபார்ம் அத்தான் பாலும் வரல பேப்பரும் வரல எப்படி அண்ணாத்த சொல்றீங்க டீ போறதுக்கு முன்னாலையா பாலும் பேப்பரும் வேண்டான்னு ஃபோன் பண்ணி சொல்லின்னு போயிருப்பாங்கடா என்ன தண்ணி கதவு சாத்தாம டிவி ஆஃப் பண்ணாமல் ஏசியை ஆஃப் பண்ணாமல் அவ்வளோ அவசரத்தில் போய்கிறாங்கோ அந்த டென்ஷனில் எப்படி பாலும் பேப்பரும் வேணான்னு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்கோ அப்போது பால் வரும்னு சொல்லிக்கிறியா உறுதியாக சொல்ல முடியாது அண்ணத்தை அப்போ ஸ்டாவை மட்டும் எப்படி உறுதியாக சொல்லிக்கிற என்ன நாத்தனி தண்ணி கரெக்டாக சொல்கிறதுக்கு இது சாவுக்கு அப்புறம் ஒரு பால் இல்லையா அண்ணாத்த அப்படின்ற அம்மா அண்ணாத்தப்போ அட பாத்ரூம் போயிட்டு பள்ளி வலிக்கிட்டு வந்தாச்சு என்ன கொடுக்க போகிறான்னு தெரியலையே வீட்டில் பொண்ணும் புருஷனும் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே படுபாவி திடீர்னு வந்து கடத்திட்டு வந்துட்டான் எங்கே பண்ணான்னு தெரியலையே இவன் தலகையில் நின்னாலும் நம்ம கிட்டேருந்து சல்லி காசு வாங்க முடியாது என்னது கதவு துறக்கிற சத்து நிற்குது வந்துட்டான் போல இருக்குது ஆமாம் எங்கே போயிட்டு வர்ற கேள்வியெல்லாம் நல்லா தான் கேட்குறேன் ஆனால் செல்ஃபோன் நம்பரை தான் சொல்ல மாட்டேங்கிறேன் போனால் போகுதேன்னு போய் உனக்காக டீ வாங்கிட்டு வந்துருக்கேன் நல்ல வேலை டீ வாங்கிட்டு வந்துட்டான் நேற்றுக்கு டீ குடிக்கிறதுக்கு முன்னாடியே இவன் கடத்திட்டு வந்துட்டான் இன்னைக்கு அந்த டீயையும் சேர்த்து குடிச்சிட வேண்டியதுதான் டீ கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடு சாப்பிட்றதுலேயே குறியாக இருக்காளே இவளை கடத்துனதுக்கு இவன் புருஷங்கிட்டேருந்து எப்படி பணத்தை வாங்குறது ஒரு ஐடியா பண்ணுவோம் என்ன அப்படி பார்க்குற இங்கே பாருபட்டு நான் உன்னை கடத்தினதையே மறந்துடு ஃப்ரெண்ட்லியாக கூட்டிகிட்டு வந்துருக்கிறதா நினச்சிக்கோ அப்போ நான் இப்போவே எங்கள் வீட்டுக்கு அனுப்பி வை என்னது வீட்டுக்கா ஆமாம் நீ தானே சொன்ன ஃப்ரெண்ட்லியாக நினச்சிக்கன்னு ஆஹா முழுசாக சொல்கிறதுக்குள்ள அவசரப்படுறாள் இல்லையா முதல்ல நான் சொல்கிறத கேளு நமக்குள்ள ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் தான் சுமூகமாக போகும் நாம் ரெண்டு பேரும் லவ்வாக இருக்கோம் மறுபடியும் அவசரப்படுறாள் ஐயா என்ன வேணாலும் கேளு வாங்கித்தர்றேன் ஆனால் உன் புருஷனோட செல் நம்பரை மட்டும் சொல்லிவிடு இந்தா உனக்காக ஸ்பெஷலிட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன் குடிச்சுட்டு நம்பரை சொல்லிவிடு என்னது இவன் கேட்டதையே திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்கான் இங்கே பாரு என் புருஷனோட செல் நம்பரு எனக்கு தெரியாது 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 எப்பா என்ன அரை ஸ்பெஷல் டீயை தட்டி விட்டுட்டானே பாவி இதுக்கு வாங்கிட்டு வராமலே இருந்திருக்கலாம் ஆஹா டீ போச்சே சே அவசரப்பட்டுட்டோம் டீயை முழுசாக குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இவங்ககிட்ட தெரியலன்னு சொல்லியிருக்கணும் செலவு பாட்டுக்கு ஏறிக்கிட்டே போகுது நீ ஒரு செல் நம்பரை சொல்ல மாட்டேங்கிற மறுபடியும் உன் வீட்டுக்கு போய் உன் புருஷனை மீட் பண்ணி உன்னை கடத்தின விஷயத்த சொல்லி பணம் வாங்காமல் விட மாட்டேன் இனிமேல் பணம் கைக்கு வர்ற வரைக்கும் உனக்கு பச்சை தண்ணியோடு கிடையாது புரிஞ்சிட் என்ன அற பரதேசி நினச்சி நினச்சி அரைகிறானே மவனே நீ போய் என் ஹஸ்பண்டை மீட் பண்ணு நீ இன்னைக்கு கண்டம்தான் இந்த பதிவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க